டிவியில் யூடியூப் கனெக்ட் ஆகலை அப்படின்னு போன வாரம் ஃபுல்லாக புலம்பிக்கிட்டு இருந்தேன். எப்படியோ கனெக்ட் பண்ணி கொடுத்துட்டாங்க. இன்றைக்கி என்னென்னா நெட்டை ஆஃப் பண்ணி போட்டாங்க. கால் பண்ணி கேட்டதுக்கு ப்ராப்ளம் ஆயிடுச்சு, 1 hour ஆகும் சரி பண்ணுறதுக்கு அப்படின்னாங்களா. அதுக்குள்ளே நம்ம கிச்சன் வேலையெல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு வந்தாச்சு. வந்தோடனே ஃபஸ்ட்டு வேலையை நெட்டை தான் ஆன் பண்ணி பார்த்தேன், வந்துருச்சு. ஆனால் அது ஃபஸ்ட்டு வந்து பாஸ்வேர்டெலாம் போட்டு ஓப்பன் பண்ணணும் போல், நமக்கு அதெல்லாம் தெரியாது. நம்ம ஆள்கிட்ட கால் பண்ணி தான் எல்லாத்தையும் கேட்டுட்டு போட்டுட்டு இருந்தேன். இன்றைக்கி ஃப்ரைடே, ரொம்ப நாளாக வீட்டில் விளக்கே போடல. சரி இன்றைக்கி எப்படியாச்சும் விளக்கு போட்டுடலாம் அப்படின்ட்டு நம்மளும் குளிச்சுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வீட்டில் பக்தி பாடலோடு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நீ மந்த் எண்டா, மாதம் 20ஆம் தேதிக்கு மேலேனா எப்பயுமே லேட்டாக தான் நம்ம ஆள் வருவாப்பில். இன்றைக்கி கால் பண்ணி கேட்டதுக்கு லேட்டாகும் அப்படின்னு சொல்லிட்டாங்களா. நம்ம சட்னி மட்டும் அரைச்சி வச்சுட்டா வந்தோடனே ஊற்றிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு சட்னியெல்லாம் அரைச்சி வச்சுட்டு கொஞ்ச நேரம் ஃபோன் பார்த்துட்டு வீட்டில் எல்லார்ட்டையும் பேசிகிட்டு இருந்தேன். அப்புறம் கொஞ்ச நேரத்துலேயே நம்ம ஆள் ஃபோன் பண்ணி இன்றைக்கி வர லேட்டாகும், எனக்காக வெயிட் பண்ண வேணாம், நீங்கள் சாப்பிட்டு தூங்கிடுங்க அப்படின்னாங்களா. அவங்க வராமல் நம்ம எப்பயுமே சாப்பிட்டதெல்லாம் இன்றைக்கி பசிக்க ஆரம்பிச்சிருச்சா, தாத்தாவும் லேட் ஆயிருச்சு அப்படின்ட்டாங்களா. அதனால் எல்லாத்துக்கும் தோசையை ஊற்றி கொடுத்துட்டு நம்ம சாப்பிட உட்காரும்போது கரெக்டாக நம்ம ஆள் வந்துட்டாப்புல. என்னன்னு கேட்டதுக்கு இன்றைக்கி வேலையை நாளைக்கு வேலைன்னு வந்து பார்த்துக்கங்கன்னு சொல்லி அனுப்பி விட்டாங்க அப்படின்னாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம், நாளைக்கு நம்ம சீக்கிரமாக எழுந்திரிச்சு சமைக்கணும்னு அர்த்தம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.